இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தவ காலத்திற்குள் பிரவேசித்திருக்கிற உங்களை சிலுவைநாதர் இயேசுவின் திருப்பெயரில் வாழ்த்துகிறேன். சாம்பல் புதனிலிருந்து இன்று வரை முப்பதாவது நாள். இதில் நான்கு ஞாயிற்றுக்கிழமைகள் நீங்களாக இருபத்தி ஆறாவது உபவாச நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி பலிகளை ஏறெடுப்போம். இந்த நாளிலும் அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கிய திருச்சபைக்கு எழுதிய முதலாவது நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் முதல் பதிமூன்று வரை உள்ள வசனங்கள் தியான பகுதியாகவும் அதன் பதினோராவது வசனம் தியான வசனமாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினொன்று, ஆகவே நீங்கள் இப்பொழுது செய்து வருவது போல ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்டுங்கள், ஒருவரை ஒருவர் வளர்ச்சியடைய செய்யுங்கள். பிறரை ஊக்கப்படுத்துதல் என்னும் சிந்தனையில் இன்றைய உபவாச நாளை நினைவு கூற அழைக்கப்படுகிறோம். மனித வாழ்வு என்பது ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்வதாகும். எவர் ஒருவரும் இன்னொருவரும் உதவி இல்லாமல் இவ்வுலகில் வாழ இயலாது என்பதை மறுக்க முடியாத உண்மை. அதிலும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாகிய நாம் மற்றவர்களோடு இணைந்து உதவி செய்து உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி வாழ்வதுதான் நமது தலைவரும் ஆண்டவராகிய இயேசு கற்றுத்தருகின்ற ஒரு நல்ல பண்பு. துவக்க கால திருச்சபையில் தெசலோனிக்கிய திருச்சபை ரோம அரசாங்கத்தின் அடக்குமுறைகளினாலும் யூத சமய சித்தாந்தங்களினாலும் அச்சுறுத்தப்பட்டு வாழ்வு முடிந்துவிட்டது என்ற சூழலில் வாழ்வின் இறுதியை சந்தித்த நேரங்களிலும் அப்போஸ்தலனாகிய பவுலின் வார்த்தைகள் அவர்களை ஊக்கப்படுத்தியது, உற்சாகப்படுத்தியது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் கிறிஸ்துவை விட்டு உலக வாழ்வுக்கு செல்ல விருப்பப்பட்ட போது பவுலின் வார்த்தைகள் அவர்களுக்கு புது பலன் கொடுத்தது. இன்றும் பலர் தங்கள் சூழ்நிலைகளை பெரிதுபடுத்தி கிறிஸ்தவ வாழ்வு திருப்தி அளிக்கவில்லை என குறை கூறிக்கொண்டு உலக வாழ்வுக்கு நேராய் தங்களை திருப்பிக் கொள்கிறவர்கள் அநேகர் உண்டு. இவர்களை புனித பவுல் தூக்கத்தில் இருக்கிறவர்கள் என்றும் வெறி கொள்ளுகிறவர்கள் என்றும் இருளில் வாழ்கிறவர்கள் என்றும் குறிப்பிடுகிறார். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பகலுக்குரியவர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகள். ஆகவே இருளில் இருக்கிற அநேகரை வெளிச்சத்திற்கு நேராய் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு நமது கரங்களில் இருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்வு தனக்கானது மட்டுமல்ல, ஒவ்வொருவரும் பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக என பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் கூறுகிறது. ஆகவே பிறரை உற்சாகப்படுத்துவதும் பிறரை ஊக்கப்படுத்துவதும் இந்த லந்து காலங்களில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமையாய் இருக்கிறது. இந்த உலகை நாம் உற்று நோக்குகிற போது நாட்டிற்கு நாடு யுத்தம், யுத்தத்தினால் ஏற்படும் பற்றாக்குறைகள், அழிவுகள், பயம் நிறைந்த அனுபவத்தோடு அநேகர் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் பெற்றோரால் தனிமைப்படுத்தப்பட்ட பிள்ளைகள், பிள்ளைகளால் தள்ளப்பட்ட வயது முதிர்ந்த பெற்றோர்கள், உறவுகளை சாகு கொடுத்ததால் ஏற்பட்ட மனக்குழப்பங்களினால் நொந்து போய் காணப்படுகிற மக்கள், தீராத நோயினால் தனிமைப்படுத்தப்பட்டவர்கள், வறுமை, பொருளாதார பற்றாக்குறை, இப்படியாக வாழ்வில் நொந்து போய் சோகத்தோடு காணப்படுகிறவர்கள், குடும்பங்களில் ஏற்படும் சண்டைகள், பிரிவினைகள், ஒருவரை ஒருவரும் புரிந்து கொள்ளாமல் ஏற்படும் பிரிவுகளினால் ஏற்படும் மனவேதனைகள் என எண்ணற்ற சூழ்நிலைகள் இந்த உலகத்திலே இருக்கிற போது, இந்த சூழ்நிலைகளின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை நாம் தேற்றுவதும் ஆறுதலாயிருப்பதும், பிரச்சனைகளிலிருந்து அவர்களை விடுவிப்பதும், இறை வார்த்தைகளினால் அவர்களை தேற்றுவதும் இந்த தவ காலங்களில் நம்முடைய மிக முக்கியமான பங்காக, பணியாக இருக்கிறது. ஆகவே மற்றவர்களை தேற்றுவதற்கு எத்தனப்படுகின்ற நாம் முதலாவது நம்மை நாமே இறை வார்த்தைகளினால் தேற்றிக்கொள்ள வேண்டும். இறை வார்த்தை நமது எண்ணங்களை, நம்முடைய சிந்தனைகளை முழுமையாயும் ஆளுமை செய்ய வேண்டும். அப்போது நாம் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் ஊக்கத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்க முடியும். நமது சிந்தனைகளில் நாம் சில நேரங்களிலே என்னால் தான் எல்லாம் நடக்க வேண்டும், என்னால் தான் நீ வாழ்கிறாய் என்ற எண்ணத்தை உடையவர்களாய் ஒருவேளை நாம் வாழ்கிறோம் என்று சொன்னால் மற்றவர்களை நாம் வளர்ச்சியின் பாதையிலே ஊக்கப்படுத்துவது இயலாத காரியமாய் போய்விடுகிறது. ஆகவே என்னால் தான் எல்லாம் என்று சொல்கின்ற சிந்தனைகளை விட்டுவிட்டு, என்னால் தான் நீ வாழ்கிறாய் என்று சொல்கின்ற எண்ணங்களை விட்டுவிட்டு, உன்னால் தான் நான் வாழ்கிறேன் என்ற எண்ணம், நீ இல்லையில் நான் இல்லை என்று சொல்கிற எண்ணம் நம்முடைய திருச்சபைகளிலும் குடும்பங்களிலும் பொது வாழ்விலும் உருவாக வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவா நீ இல்லாமல் நான் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்கிற ஒரு எண்ணமும் நமக்கு தேவையாயிருக்கிறது. நம்முடைய கீர்த்தனை பாடல்களை அதிகமாக எழுதிய எச் ஏ கிருஷ்ணபிள்ளை தன்னுடைய பாடலில் சொல்கிற போது, அரசே உன்னையல்லாமல் எனக்கார் துணை யார் உறவே என்று அவர் சொல்கிற போது, நாமும் இந்த உலகத்திலே கடவுள் நம்மோடு இல்லை என்றால் நாம் எதையும் செய்ய இயலாது என்று சொல்கிற எண்ணத்தோடு, நீ இல்லை என்றால் நான் வாழ இயலாது என்று சொல்கிற எண்ணத்தோடு இந்த உலகத்திலே ஒருவருக்கொருவர் உதவி செய்கிறவர்களாக, ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்துகின்றவர்களாக, ஊக்கப்படுத்துகின்றவர்களாக, ஒருவருடைய வளர்ச்சியிலே இன்னொருவர் பங்கு பெறுகின்றவராக நாம் வாழ்ந்திருப்பது இந்த தவ காலத்திலே நம்மிடத்திலே எதிர்பார்க்கப்படுகின்ற ஒன்று. ஆகவே நாம் மற்றவர்களை உற்சாகப்படுத்துவோம், ஊக்கப்படுத்துவோம், உதவி செய்வோம். இல்லாதவர்களோடு நம்மை இணைத்து கொண்டு உகந்த உபவாச நாளாக இந்த நாட்களை நாம் செலவிடுவோம். இறையாசி உங்கள் அனைவரோடும் நிறைவாய் தங்கியிருப்பதாக. ஆமென்.